வணக்கம், நான் doctor Shanthi Krishna Ragu from Aswin homeo clinic. உங்களுக்கு கண்ணை சுத்தி கருவளையம் இருக்கு, முகத்துல கரும் புள்ளிகள் இருக்கு, ஒரு தோல்லாம் ரொம்ப சுருங்கி வயதான தோற்றம் தெரியுது, மெலாஸ்மான்னு சொல்லக்கூடிய நிற மாற்றங்கள் முகத்துல ஸ்கின்ல அங்கங்க தெரியுது அப்படின்னா நீங்க வீட்ல இருந்தே அதை குணப்படுத்திக்கிறதுக்கு நீங்க செய்ய வேண்டிய ஹெல்த் டிப்ஸ் தான் இது. இதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா ஆரஞ்சு பழம் வாங்கி நிறைய சாப்பிடுங்க. அதுல விட்டமின் சி நிறைய இருக்கு. ஸோ அந்த விட்டமின் சி உங்களோட ஸ்கின் ஹெல்த்தை பாதுகாக்கும். அதே மாதிரி நிறைய பேர் யூஸ் பண்றது என்னன்னா விட்டமின் சி சீரம் தான் டாக்டர் ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. ஸோ அதை நேச்சுரலா எப்படி தயாரிக்கலாம்னு நீங்க சாப்பிட்ட ஆரஞ்சு பழத்தோட தோலை வெயில்ல காய வச்சு அதை நல்லா பவுடர் பண்ணி ஒரு கண்டெய்னர்ல ஸ்டோர் பண்ணுங்க. அதுல ரெண்டு ஸ்பூன் ஆரஞ்சு பழ தோலுக்கு நாலு அஞ்சு ஸ்பூன் பசும்பால் ஊற்றி, காய்ச்சாத பால் ஊற்றி அதை நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த மிக்சரை உங்களோட ஃபேஸு, கழுத்து, கைகளில் போட்டுட்டு ஒரு ஆஃப் அன் அவர் வெயிட் பண்ணிட்டு வாஷ் பண்ணுங்க. ஸோ இதை கன்சிஸ்டண்டாக ரெகுலராக நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா ஒன் மந்த்லேயே நீங்கள் அந்த தோல் சுருக்கம், கரும்புள்ளிகள், நிற கருப்பு நிற திட்டுகள்லாம் போய் உங்கள் ஸ்கின் ரொம்ப ஃபேராக, க்ளோவாக, அழகாமின்றதை பார்க்க முடியும். மறக்காம இந்த ட்ரிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இது மாதிரியான ஹெல்த் வீடியோஸ்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.